ஸ்வேதாக்கு இறுதி சடங்கு நடந்துட்டு இருக்கு. அதை ஒரு மூலையில் நின்று கண்ணில் கண்ணீரோட ஸ்வேதா பார்த்துட்டு இருக்கா. அப்போது அவளுக்கு அந்த பயங்கரமான குரல் கேட்குது. அதை கேட்டு பயந்து பின்னாடி போய் ஒரு மூலையில் நின்று சுற்றியும் பார்க்குறா. அப்போது மூடியிருந்த கதவு தானாக திறக்குது. பிரகாசமான வெளிச்சம் அந்த கதவு வழியாக வருது. அந்த கதவு வழியாக ஒரு உருவம் நடந்து வருது ஸ்வேதாவை நோக்கி. ஸ்வேதா அதை பார்த்து பயந்து கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கா. அப்போது அந்த உருவம் வந்து ஸ்வேதாவோட தலைமுடியை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு அந்த கதவை நோக்கி போகுது. அந்த கதவுக்குள்ளே இழுத்துட்டு போயிடுது. அந்த உருவம் யாரு? ஸ்வேதா எப்படி செத்தா? கபில உடம்புல இருக்கிறது யாரு? அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் லைக் எங்களுக்கு பெரிய கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். சரி வாங்க, நம்ம ஸ்வேதாக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். தன் அன்பு கணவர்கிட்ட ஸ்வேதா பேசிட்டு கிளம்பிட்டா. சரியாக மணி ஒரு எட்டு முப்பது இருக்கும். அந்த ரோடு வழியாக ரொம்ப டிராஃபிக். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரொம்ப மழை பெஞ்சிருந்தது. அந்த மழை பெஞ்சு காற்றடிச்சனால ஒரு பெரிய மரம் ரோட்டில் விழுந்து பெரிய டிராஃபிக் ஜாம். இப்போதைக்கு நம்ம அந்த ரூட்டு வழியாக போக முடியாது அப்படின்னு ஸ்வேதா நினச்சிட்டு ஷார்ட்கட்டில் போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். ஷார்ட்கட்னாவே நமக்கு தெரியும் அது எப்படி இருக்குன்னு. ஒரு பஸ்ஸு போகிற அளவு தான் ரோடே. ரெண்டு பக்கமும் வயல்வெளி மரங்கள் தான். அப்பப்போ ஒன்று ரெண்டு வீடு வரும், அப்பப்போ ஒன்று ரெண்டு வண்டிங்க கிராஸ் ஆகும், அவ்வளோதான். இந்த நேரத்தில் ஸ்வேதா தனியாக தன்னோட பையன் கபிலனை கூட்டிகிட்டு போகிறது, அதுவும் கணவர் இல்லாமல் போகிறது இதுதான் முதல் முறை. இந்த வழியில் அடிக்கடி போயிருந்தாலும் இன்றைக்கி இப்போது தனியாக நைட்டில் போகிறது ஸ்வேதாக்கு வினோதமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, மழை வர்றதுக்குள்ளே வீடு போய் சேரணும்னு வேகமாக வண்டியை ஓட்டிகிட்டு போகிறா ஸ்வேதா. கபில முன்னாடி நின்று வேடிக்கை பார்த்தவாறு வந்துட்டு இருக்கான். கொஞ்சம் தூரம் போயிருப்பா. அப்போது இடி இடிக்கிற சத்தமும் மழை வர மாதிரி இருக்குது. அப்போது ஸ்வேதா எங்கே நிற்கிறதுன்னு தெரியல. சரி கொஞ்சம் சீக்கிரம் போகலாம், முன்னாடி ஏதாவது வீடோ இல்லை கடையோ ஏதாவது வந்தால் வண்டியை நிறுத்தி மழை வர்றதுக்குள்ளே ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டே போகிறான்.
அப்போது திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரோடு வழியாக எந்த ஒரு வண்டியும் வரல, முன்னாடியும் வரல, அவளை கிராஸும் பண்ணல, பின்னாடியும் யாரும் வரல. அவள் மட்டும் தனியாக அந்த ரோட்டில் இருக்கிற மின் விளக்கோட வெளிச்சத்தில் ஓட்டிகிட்டு போகிறான். கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு மரத்துக்கடியில் யாரோ ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரி அவளுக்கு தெரியுது. அந்த மரத்தை கிராஸ் பண்ணும்போது அவள் பார்க்குறா. அப்படியே அந்த கண்ணாடியிலையும் பார்க்குறா, யாராச்சும் நிற்கிறாங்களான்னு. அதே ஒரு உருவம் அவள் கண்ணாடியிலையும் தெரியுது, சைட் மிரரில். அதை பார்த்து பயந்து அப்படியே ஒரு பதட்டமாகவே அவள் வண்டியை ஓட்டிகிட்டு போகும்போது முன்னாடி ஒரு டேர்னிங்கில் சைரன் வச்ச ஆம்புலன்ஸ் சடனாக அவளை கிராஸ் பண்ணுது. அவளுக்கு ஏதோ பயமாயிருது, ஏதோ சரியில்லை, தப்பாக இருக்கே அப்படின்னு அவளுக்கு தோணுது. அந்த ஆம்புலன்ஸை கிராஸ் ஆனனால சரி ஏதோ ஒன்று ரெண்டு வண்டியாச்சும் வருதேன்ற தைரியத்தில் அந்த வழியிலேயே போகிறான். என்ன மலைக்கு நிற்கிறதுக்கு தான் இடமே இல்லை, மலையிலேயே நனைஞ்சிட்டு போகிறான். பையனும் நனைஞ்சிட்டு வரான். அப்போது கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடு தெரியுது, ஒரு பழைய வீடு மாதிரி இருக்குது. சரி அங்கே போய் நின்றுடலாம், மழை விட்டக்கப்புறம் போகலான்னு அந்த வீடை நோக்கி போகிறா ஸ்வேதா. பக்கத்தில் போக போக தான் அவளுக்கு தெரியுது அது பழைய வீடு, அந்த வீட்டில் யாரும் இல்லை. வீட்டுக்கு முன்னாடி திண்ணை இருக்குது, பல தூண்கள் இருக்குது, வீடு பூட்டியிருக்கும் போல் இருட்டாக இருக்குது. அந்த வீட்டுக்கு நேர் எதிரில் ஒரு மின் விளக்கு இருக்குது. அந்த மின் விளக்கு வெளிச்சத்தில் தான் அந்த வீடே கொஞ்சம் பிரகாசமாகவும் அந்த வீடு இருக்கிறதும் தெரியுது. அந்த ரோடு வழியே யாருமே வரல அந்த ஆம்புலன்ஸை தவிர. சரி அந்த வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலான்னு வண்டியை வேகமாக அந்த வீடை நோக்கி செலுத்துகிறா ஸ்வேதா. வேகமாக வண்டியை நிறுத்திட்டு கபிலனையும் அவளோட பேக்கையும் தூக்கிட்டு ஸ்டெப்ஸில் ஏறி திண்ணை மேலே பேக்கையும் கபிலனையும் இறக்கி வைக்கிறா. அவளோட ஷாலில் கபிலனோட தலையை துவட்டிகிட்டே அப்படியே சுற்றியும் பார்க்குறா. இருட்டாக இருக்குது. அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்குறா, வீடு பூட்டி இருக்குது. சரி கொஞ்ச நேரம் நின்றுட்டு மழை விட்டக்கப்புறம் கிளம்பிடலாம், இங்கே நிற்கிறது சரியில்லை அப்படின்னு அவன் மனசில் யோசிச்சுட்டே மழை விடுதான்னு பார்த்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழித்து மழையும் விடுது. சரி கிளம்பிடலாம் அப்படின்ட்டு ஸ்வேதா பையனை கூட்டிகிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். கொஞ்சம் தூரம் வர வர மழை மறுபடியும் வேகமாக பிடிக்க ஆரம்பிக்குது. என்னடா கொடுமை அப்படின்னு எங்கேயாச்சும் நிறுத்திட்டு தான் போகணும் போல அப்படின்னு ரெண்டு பக்கமும் பார்த்தவாறு வந்துட்டுருக்கா ஸ்வேதா. அப்போது தூரத்தில் ஒரு வீடு தெரியுது. அது பக்கத்தில் போக போக தான் அவளுக்கு புரியுது, இது நாம் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு இப்போ தான் கிளம்பணும், மறுபடியும் அதே வீட்டுக்கு வந்திருக்கோம், அப்போ தப்பாக நம்ம சுற்றிட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு குழப்பமான எண்ணத்தில் அந்த வீடை நோக்கி செலுத்துகிறா. பையனையும் பேக்கையும் தூக்கிட்டு வேகமாக அதே மாதிரி ஸ்டெப்ஸில் ஏறி திண்ணையில் வைக்கிறதுக்கு பார்க்கும்போது தின்ன ஈரமாக இருக்குது. அப்போ ஒன்று புரியுது, நாம தான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதே இடத்துக்கு தான் வந்திருக்கோம்னு அவளுக்கு தெரியுது. அப்போ நம்ம தப்பான வழியில் போயிட்டு இருக்கோம், இல்லை இதே வழியில் நம்ம சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு பையனை கீழே இறக்கி வச்சுட்டு மறுபடியும் சுற்றி பார்க்குறா. இருட்டாக தான் இருக்குது, வீடு பூட்டி தான் இருக்குது. சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு கூகுள் மேப் போட்டாச்சு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு மொபைல் ஃபோன் எடுத்து பார்க்குறா. ஆனால் ஒரு பாயிண்ட் கூட சிக்னல் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. கபிலன் தண்ணியில் விளையாண்டுட்ருக்கான் மழை பெய்யறதுல. சரி ஏதாவது வண்டி வருதான்னு அவளும் அந்த ரோடை நோக்கி பார்த்துட்டு இருக்கா. ஆனால் எந்த ஒரு வண்டியும் வரல. அந்த மையான அமைதி மட்டும்தான் அவளுக்கு பதிலாக கிடைக்கிது. மழையும் லைட்டாக விடுது. சரி இங்கே நிற்கிறது சரியில்லை அப்படின்னு கிளம்பிடலான்னு கபிலனை தூக்கிட்டு கிளம்பிட்டா. இப்போ கொஞ்சம் தூரம் வந்திருப்பா. மறுபடியும் மழை வேகமாக பிடிக்குது, மின்னல் வெட்டுது, இடி இடிக்குது. இடி இடிக்கிற சத்தத்துக்கு கபில பயந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறான். அப்போது ஸ்வேதாக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை பயப்படாத தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எங்கேயாச்சும் நிறுத்தலாம் அப்படின்னு பார்த்தவாறு வந்துட்டுருக்கா. கொஞ்சம் தூரம் வந்திருப்பா. அவளுக்கு முன்னாடி ஒரு ரோடு ரெண்டாக பிரியுது, ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு. அவளுக்கு ஞாபகம் இருக்குது, அவள் ரைட் சைடு இருக்கிறனால தான் அந்த வீட்டுக்கு போகிறா, நம்ம சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு வரோம், சரி நம்ம லெஃப்ட் சைடு எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு லெஃப்ட் சைடில் எடுத்து அதே ரோட்டு வழியாக வரா. கருகும்முன்னு இருட்டாக இருக்குது, அந்த ரோட்டில் எதுவும் இல்லை. அவளோட வண்டிக்கு முன்னாடி எரியிற அந்த வெளிச்சம் மட்டும்தான். அப்படியே கொஞ்சம் தூரம் வர வர அவளுக்கு மறுபடியும் அதே குழப்பம். ஏன்னா அவள் மறுபடியும் அதே வீட்டுக்கு தான் வந்திருக்கா. ஆனால் இந்த தடவை அந்த வீடு ரொம்ப பிரகாசமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறத அவள் நோட் பண்ணுறாள். அப்போது மழை லைட்டாக விடுது. அவள் வண்டியை நிறுத்திடுறா. தூரத்துலேயே அந்த வீட்டிலேருந்து சத்தம் கேட்குது. டிவி ஓடுற சத்தமோ ரெண்டு பேர் பேசிக்கிற சத்தமோ, ஒரு ஆணோ பெண்ணோ. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே அவள் ஃபோன் எடுத்து பார்க்குறா, நெட்வொர்க் இருக்கான்னு. ஆனால் ஒரு பாயிண்ட் கூட நெட்வொர்க் இல்லை. சரியா அந்த வீட்டில் போய் யார்கிட்டயாச்சும் உதவி கேட்கலாம், அங்கே இருக்கிறவங்ககிட்ட மொபைல் ஃபோன் வாங்கி தன்னோட கணவருக்கோ இல்லை தன்னோட அப்பாவுக்கோ கால் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே அந்த வீடை நோக்கி போகிறா. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போய் வண்டியை நிறுத்திட்டு வேகமாக பையனையும் அவள் பேக்கையும் தூக்கிட்டு அதே ஸ்டெப்ஸில் ஏறி அதே திண்ணையில் கீழே வச்சுட்டு கதவை தட்டுறா. மறுபடியும் தட்டுறா. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. உள்ளேருந்து சத்தம் மட்டும் கேட்குது, ஆனால் வெளியில் யாரும் வரல. மறுபடியும் நல்லா தட்டுறான். அப்போது உள்ளேருந்து யாரோ நடந்து வர சத்தம் கேட்குது. கபிலனை இறுக்கி பிடிச்சிக்கிறா பயத்தில். அப்போது கதவை திறந்து ஒரு அம்மாவும் பொண்ணு வெளியே வராங்க. அந்த அம்மாவை பார்த்தா ரொம்ப மங்களகரமாக இருக்கிறாங்க. அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப அழகாக அவங்க அம்மா மாதிரியே இருக்கா. அந்த பொண்ணுக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும் போல்.
அந்த அம்மா வெளியே வந்து ஸ்வேதாவையும் கபிலனையும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் தொப்ப தொப்பலாக நனைஞ்சிருக்கிறாங்க. அந்த அம்மா ஸ்வேதாவை பார்த்து, யாருங்க, என்ன வேணும் இந்நேரத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஸ்வேதா, இல்லைங்க நான் வள்ளியூர் போயிட்டு இருக்கேன், அப்போ போகிற வழியில் மழை வேறு பிடிச்சிக்கிச்சுங்களா, நிற்கிறதுக்கு இடம் இல்லை, அதான் இங்கே ஒதுங்கினாங்க. போன தடவை நான் இந்த இடத்துக்கு கிராஸ் ஆகும்போது இந்த வீடு பூட்டி இருந்துச்சு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த அம்மா, இல்லை நாங்கள் வெளியே போயிருந்தோம், இப்போ தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்வேதா, அப்படிங்களா, எனக்கு வேறு வழி தெரியல, சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு தான் வந்துட்டுருக்கேன், மொபைலில் வேறு நெட்வொர்க் இல்லைங்களா, ஃபோன் பண்ணணும், ஃபோன் கிடைக்குமா கொஞ்சம் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த அம்மா, என்கிட்ட ஃபோன் இல்லை, என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் இருக்குது, சரி நான் உள்ளே போய் நான் அவர்கிட்ட வாங்கிட்டு வரேன், ஹரிணி உள்ளே வா அப்படின்னு அவங்களோட பொண்ணை பார்த்து கூப்பிடுறாங்க. அதுக்கு ஹரிணி, இல்லைம்மா நான் தம்பியை பார்த்துட்டு நிற்கிறேன், நான் வரேன், நீங்கள் போங்க, நீங்கள் போய் ஃபோன் எடுத்துகிட்டு வாங்கம்மா, நான் நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிணி அந்த பொண்ணு அங்கேயே தான் நின்றுட்டுருக்கு. கபிலனை பார்த்து, தம்பி பேர் என்ன அப்படின்னு ஸ்வேதா கிட்ட கேட்கும்போது ஸ்வேதா, கபிலன். ஏன் தம்பி பேச மாட்டேங்கிறான், தம்பி இன்னும் பேசலையா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, அதுக்கு ஸ்வேதா, ஆமாம் இன்னும் தம்பி பேசலை அப்படின்னு பதில் சொல்லிகிட்ருக்கா. அப்போ எட்டி பார்க்கும்போது போன அந்த அம்மா இன்னும் வரலை. ஆனால் உள்ள சத்தம் மட்டும் கேட்குது. ஃபோன் எங்கெங்கே வச்சுருக்கீங்க? வெளியில் ஒருத்தவங்க மழையில் நனைச்சிட்டு வந்திருக்கிறாங்க, ஒரு அம்மாவும் பையனும், ஏதோ அவங்க ஃபோனில் சிக்னல் இல்லையா, ஃபோன் பண்ணுவான், ஃபோன் எங்கே வச்சுருக்கீங்க? அதுக்கு அந்த ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, ஃபோன் ரூமில் தாண்டி இருக்குது, உள்ளே போய் பாரு அப்படின்னு அவர் டிவி பார்த்துட்ருக்காரு. சத்தம் மட்டும் கேட்குது. ஹரிணி மட்டும் கபிலன் கூட விளாண்டுட்டு வெளியவே நின்றுட்டுருக்கான். உள்ளே போன அந்த அம்மா இன்னும் வரலை, ஏதோ தேடிட்டு தான் இருப்பாங்க போல். அப்போது ஹரிணி, சரி நான் உள்ளே போய் நான் எங்கள் அம்மாகிட்ட ஃபோன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு உள்ளே போகும்போது கபிலனும் ஹரிணி கையை பிடிச்சிட்டு உள்ளே போகிறான். அப்போது ஸ்வேதா தடுக்கும்போது கபிலன் அதை கேட்கல. சரி உள்ளே தானே போகிறா அப்படின்னு ஸ்வேதாவும் விட்டுட்டான். உள்ளே போன கபிலனும் அந்த ஹரிணி பொண்ணும் உள்ளே போன அந்த அம்மாவும் ரொம்ப நேரமாக வெளியே வரல. ஸ்வேதா வெளியில் நின்றுட்டே, கபிலா கபிலா, என்னங்க ஏங்க பையன் உள்ளே வந்திருக்கான் அப்படின்னு சத்தம் மட்டும் போட்டுட்ருக்கான். உள்ளேருந்து எந்த ஒரு பதில் சத்தமும் வரல. சரி நம்ம உள்ளே போகலாம் அப்படின்ட்டு, ஏங்க நான் உள்ளே வரட்டுங்களா அப்படின்னு கேட்டவாறே ஸ்வேதா வீட்டுக்குள்ளே போகிறான். வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு வினோத சத்தம் ஸ்வேதா காதில் விழுகுது. அதை கேட்டுட்டு ஸ்வேதா ரொம்ப பயந்துடுறான். ஆனால் உள்ளே தன்னோட பையன் இருக்கிறனால, கபிலா நீ எங்கே இருக்க, வெளியில் வா, அம்மா கிட்ட வா, வெளியில் வா, நம்ம போகலாம் அப்படின்னு கபிலனை கூப்பிட்டுக்கிட்டே உள்ளே போகிறான். உள்ளே போகும்போது ஒன்று கவனிக்கிறா.
அந்த ரூமுக்குள்ளே ஹால் ஹால் ரைட் சைடில் மூணு ரூம் இருக்குது. ஒவ்வொரு ரூமுக்கு பக்கத்துலேயும் அந்த ரூமோட ஜன்னல் இருக்குது. ஆனால் நடு ரூமில் இருந்து மட்டும் சத்தம் வருது. எந்த ஏதோ பேசிக்கிறாங்க, ஆனால் என்ன பேசிக்கிறாங்கன்னு ஸ்வேதாக்கு புரியலை. அதனால் அந்த நடு ரூமை நோக்கி ஸ்வேதா நடந்து போகிறான். அப்போது அது ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜன்னலை எட்டி பார்க்கும்போது ஸ்வேதாக்கு பேரதிர்ச்சி. அதை பார்த்துட்டு ஸ்வேதா அப்படின்னு கத்துறா. கத்திட்டு ஓடி வெளியே வரும்போது பையன் அழுகிற சத்தம் கேட்குது. கபிலா அழுகிறான். அப்போ ஸ்வேதா திரும்பி, கபிலா நீ எங்கே இருக்க எங்கே இருக்க அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் அந்த ரூமை நோக்கி போகிறான். அப்போ தான் அவன் நல்லா நோட் பண்ணுறான். ஒரு ஆணும் பெண்ணும் பிணமாக தூக்கில் தொங்கிட்டு இருக்காங்க. கண்ணெல்லாம் வெளியே வந்து நாக்கெல்லாம் வெளியே வந்து ரொம்ப கோரமாக இருக்குது. அப்போது அவளுக்கு ஒரு வினோதமாக இருக்குது. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவகிட்ட பேசினவங்க தூக்கில் தொங்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்மக்கிட்ட பேசினது யார் அப்படின்னு பல எண்ண ஓட்டங்கள் அவள் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. அவளோட இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வேத்து கொட்டி கை காலெல்லாம் நடுங்கி, கபிலா கபிலா நீ எங்கே இருக்க, சீக்கிரம் சீக்கிரம் வா, நாம் நாம் போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டே அவள் கபிலனை தேடிட்டுருக்கா. அந்த மொதல் ரூமில் தேடும்போது அந்த ரூமில் யாரும் இல்லை. ரெண்டாவது ரூமில் அந்த ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்கிறத மட்டும் ஜன்னல் வழியாக பார்த்துட்டு அந்த ரூமில் இல்லை. ஆனால் யாரோ பேசிக்கிட்ட மாதிரி அந்த சத்தம் அந்த ரூமில் இருந்தால் கேட்டுச்சு. அவள் கை காலெல்லாம் நடுங்கி ஒரு மாதிரி ஆகி வேத்து கொட்டி அவள் கொஞ்சம் தூரம் போகும்போது அப்போது கபிலா அழுகிற சத்தம் மறுபடியும் கேட்குது. ஸ்வேதானால் விட்டுட்டு போக மனசில்லை. மூணாவது ரூமை நோக்கி ஸ்வேதா நடந்து போகும்போது அந்த மூணாவது ரூமுக்கு மேலே ஒரு லைட் இருக்குது. அந்த லைட்டு டமால்னு வெடிக்குது. ஸ்வேதா அதை கேட்டுட்டு கத்த ஆரம்பிச்சிட்றான். வீடே இருட்டாயிருது. அவள் மட்டும் கத்திட்டு இருக்கா, யாராச்சும் இருக்கீங்களா, ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவளோட ஃபோனை தேடுறா அவளோட ஹேண்ட்பேக்கில். ஆனால் ஃபோன் இல்லை. அப்போது அந்த அழுகிற சத்தம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்வேதா கிட்ட வருது. அவளோட காலுக்கடியில் இருந்த அந்த அழுகிற சத்தம் வருது. இப்போ ஸ்வேதாக்கு கை காலெல்லாம் நடுங்கி ஹார்ட் வேகமாக துடிக்க ஆரம்பிக்குது. கபிலா கபிலா நீ எங்கே தான் இருக்கியா, கபிலா அம்மாகிட்ட வாடா, நம்ம போயிடலாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த கபிலன் பேச ஆரம்பிக்கிறான். அம்மா அம்மா, நான் நான் இங்கே தாம்மா இருக்கேன், என்னை கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு வினோதமாக பேசுகிறான். அதை கேட்ட ஸ்வேதாக்கு கைகளெல்லாம் நடுங்கி அவளுக்கு பேசவே முடியலை. அம்மா, நான் இங்கே தாம்மா இருக்கேன் உங்கள் காலுக்கடியில் அப்படின்னு சொல்லும்போது ஸ்வேதாக்கு தூக்கி வாரி போடுது. அப்படியே அவள் பயந்து கீழே விழுகிறான். விழுந்து எந்திரிச்சு ஓட முயற்சி பண்ணுறான். ஓடி போகும்போது ஏதோ ஒன்று தடுக்கி கீழே விழுகிறான். கீழே விழுகும்போது ஏதோ ஒரு பொருளை தொடுறான். அந்த பொருளை பார்த்தா ஏதோ முடி மாதிரி இருக்குது, முகம் மாதிரி இருக்குது. அப்போது அந்த பொருளை தொட்டு பார்க்குறான். அது அந்த குழந்தையோட தலை. தலை மட்டும் தரையில் தனியாக இருக்கிறத அவள் தொட்டு பார்த்தே உணர்றா. அவளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவளுக்கு மூச்சு வேகமாக இழுக்க ஆரம்பிக்குது, ஹார்ட் வேகமாக துடிக்குது, கைகாலெல்லாம் அப்படி நடுங்குது. அவளுக்கு பேச்சே வரல பயத்தில். அந்த இருட்டில் அவளுக்கு எதுவுமே தெரியல. அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவள் அந்த தலையை தொடும்போது அவளுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு பயம், வேதனை. ஏன்னா அந்த தலை அவளோட குழந்தை கபிலனோடது. தலை மட்டும் தனியாக இருக்குது, உடம்பு தனியாக இருக்குது. அந்த உடம்புல தான் தடுக்கி கீழே விழுகிறான். அப்போது கபிலன் செத்துட்டான்னு அவளால் ஏற்றுக்க முடியல. அவள் ரொம்ப கதறா, கத்தி அழுகிறா. ஆனால் சத்தம் மட்டும் வெளியே வரலை. அவள் மனசுக்குள்ளேயே கடவுளை வேண்டிக்கலான்னு முருகா முருகான்னு மனசுக்குள்ளேயே நினைக்கும் போது அப்போது அந்த கபில சத்தம் மறுபடியும் கேட்குது. அம்மா அம்மா, என்னம்மா பண்ணுறீங்க? கடவுளை வேண்டுறீங்களா? இங்கே கடவுள் எல்லாம் இல்லை, நாங்கள் மட்டும்தான். இப்போ நீங்களும் எங்கள் கூட வரப்போறீங்க அப்படின்னு வினோதமாக பேசுகிறான். அதை கேட்டு ஸ்வேதாக்கு கை காலெல்லாம் நடுங்குது, ஹார்ட் வேகமாக துடிக்குது. அப்போது ஸ்வேதா உக்காந்துருக்கிற அந்த திசையை நோக்கி யாரோ நடந்து வர சத்தம் கேட்குது. அதுவும் ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் நடந்து வர சத்தம் கேட்குது. அதை கேட்டுட்டு ஸ்வேதானால் அந்த இடத்துல உக்காந்துருக்க முடியல. இருட்டிலேயே தப்பிச்சிடலான்னு அவள் எந்திரிச்சு ஓட முயற்சி பண்ணுறா. முயற்சி பண்ணும்போது ஓடி போய் ஒரு கதவை திறக்கிறா. திறந்து உள்ள டமால்னு விழுகும்போது தான் தெரியுது அது முதல் ரூமுன்னு. அந்த ரூமில் தான் ரெண்டு பேர் பிணமாக தொங்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அது ஸ்வேதாக்கு தெரியல. அப்படியே தட்டு தடுமாறி செவுத்தை பிடிச்சி அப்படியே எந்திரிச்சு நின்று கொஞ்சம் தூரம் நடந்து வரும்போது அந்த அந்த அம்மாவோட காலை அவளோட முகத்தில் இடிக்கும் போது தான் அவளுக்கு தெரியுது. அந்த காலை பிடிக்கும் போது தான் அவளுக்கு தெரியுது அது பிணவரை. முதல்ல இருந்த அந்த ரூம், ரெண்டு பேர் தூக்கில் தொங்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ரூமுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு அந்த பயத்தில் அவள் கத்திட்டு விழுகும்போது மயான அமைதி, யாருமே இல்லை. கபிலனோட சத்தமும் இல்லை, யாரோட சத்தமும் இல்லை. அந்த இருட்டிலேயே பயந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்கான். அப்படியே கண்ணை மூடி என்ன நடக்க போகுது என்னன்னு எதுவுமே தெரியாத மாதிரி கபிலனுக்கு என்னாச்சு, கபில கபிலா கபிலா அப்படின்னு அழுதுகிட்டே சுருங்கி படுத்துட்டு இருக்கா ஸ்வேதா. அப்போது அந்த இருட்டுக்கு நடுவில் ஒரு வெளிச்சம் வருது, பிரகாசமான வெளிச்சம். அந்த கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. அந்த வெளிச்சம் அந்த கதவுலேருந்து தான் வருது. அப்போது அந்த கதவுலேருந்து ஒரு உருவம் வெளியே நடந்து வருது. இருட்டில் அவளுக்கு எதுவும் தெரியல. அப்போது யாரோ அவளுடைய காலை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போகிறத மட்டும் அவளால் உணர முடியுது. ஆனால் அவளால் கத்தவோ பேசவோ அசைக்கவோ எதுவும் பண்ண முடியல. அது இழுத்துட்டு போய் அந்த கதவுக்குள்ளே போகும்போது ஒரு பிரகாசமான வெளிச்சம் அப்படியே மறைஞ்சிருது. ஸ்வேதா கண்ணு திறந்து பார்க்கும்போது அவ அவங்க வீட்டில் இருக்கா. எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் இவளுக்கு ஒன்றும் புரியல, எதுக்கு அழுகுறாங்க அப்படின்னு. கபிலனை நினச்சி அழுகுறாங்களோ, என் பையன் வந்துட்டானோ, நான் உயிரோடு தான் இருக்கேனா, இந்த வீட்டுக்கு எப்படி வந்தேன் அப்படின்னு குழப்பத்திலேயே அவள் சுற்றியும் பார்க்கும்போது ஒன்று கவனிக்கிறான். எல்லாரும் ஒரு பாடிக்கு நடுவில் அழுதுட்டுருக்காங்க. அவள் பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் அவளுக்கு பேரதிர்ச்சி. அது அவளோட முகம். அவள் தான் அங்கே பிணமாக படுத்திருக்கா. அவளோட உடம்பு தான் அது. அப்போது நம்ம உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு அவளுக்கு புரிய வருது. அப்போது கபில அழுகிற சத்தம் கேட்குது. திரும்பி கபிலனை பார்க்குறா. கபிலன் உயிரோடு இருக்கான். ஆனால் இது கபிலன் இல்லை அப்படின்றது ஸ்வேதாக்கு மட்டும் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரியல. அவள் செத்துட்டான்றதை அவளால் ஏற்றுக்க முடியல. எப்படி என்னாச்சு, எப்படி நான் இங்கே வந்தேன், யார் அந்த உருவம், பல குழப்பங்கள் அவள் மனசில் ஓடிட்டு இருக்கு. அவளால் எதுவுமே பண்ண முடியலை.
அந்த உருவம் யார்? அங்கே தூக்கில் தொங்குனவங்களாம் யார்? என்னாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த கதையில் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது புது சேனலுன்றனால உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணணும், ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் மறுபடியும் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா பாய். It's K T.